அனைவர்களுக்கும் வணக்கம். ஸ்ரீ நவகிரக கருப்புசாமி நல்லாசி அனைவர்களுக்கும் கிடைக்கட்டும். இன்றைக்கான ஆன்மீக பதிவு உங்களுக்கானது. கணபதி ஓம் ஸ்ரீ உச்சிட்ட மகா கணபதி அஞ்சனை பிரயோக மை எப்படி செய்யும் முறை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நம்ம விநாயகர் பெருமானுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அருவம்புல் இது மாதிரி ஒரு 3 புல் எடுத்துகிட்டு போங்க. எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா நமக்கு விநாயகர் கரெக்டாக ஞாபகம் வச்சுங்க. தினமும் காலையில் 6 to 7 அப்படிங்கும்போது இந்த டைமை மட்டும் நீங்கள் கரெக்டாக கேட்ச் பண்ணணும். ஏன்னா 6 to 7 அப்படிங்கக்கூடிய நேரம் ஒவ்வொரு நாளோடைய அதிபதி. இன்றைக்கி உதாரணத்துக்கு திங்கக்கிழமை அப்படின்னா சந்திரனுடைய நாள். அதே செவ்வாய்க்கிழமை அப்படின்னா செவ்வாயோடைய அதிபதி அங்காரகனுடைய நாள். அதே புதன்கிழமை அப்படின்னா புதனுடைய நாள். வியாழன் அப்படின்னா குருவுடைய நாள். வெள்ளி அப்படின்னா சுக்கிரனுடைய நாள். அதே சனிக்கிழமை அப்படின்னா சனியுடைய நாள். ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா சூரிய பகவானுடைய நாள். அப்போ எந்த நாளை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்களோ அந்த நாளாகவே உங்களைய வந்து மாற்றும். அப்போ இந்த மையை என்ன பண்ணணும் அப்படிங்கிறத முதல்ல தேங்காய் எண்ணெய் விநாயகர் பெருமானுக்கு 48 நாள் தேங்காய் எண்ணெயில் காலையில் காலையில் போயிட்டு 2 விளக்கு போடுறீங்க, 3 புல்லு வைக்கிறீங்க. வச்சுட்டு அவர்கிட்ட ஒரு அரை மணி நேரம் உக்காந்துருந்துட்டு இந்த புல்லை வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 3 புல் எடுத்துகிட்டு வந்துடுங்க. எக்ஸ்ட்ரா கொண்டு போங்க, நீங்கள் மட்டும் ஒரு 3 புல் மட்டும் எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதை தினமும் வீட்டில் கொண்டாந்து சேகரிங்க, ஒரு இடத்துல வச்சுருங்க. சாமி ரூம்லேயோ இல்லை ஒரு சட்டியிலையோ அகல் சட்டியிலையோ வச்சுருங்க. வச்சுட்டு 48 நாள் ஆவணத்துக்கு அப்புறம் மூலிகையிலேயே சிறந்த மூலிகை அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளுடைய அருவம்புல் தான். இந்த அருவம்புல்லுக்கு பார்த்திங்கன்னா பாருங்கள், அப்படியே எவ்வளோ உயரம் பாரு வளர்ந்துருக்குது பார்த்திங்களா. அப்படியே எந்த இடத்துலலாம் ஜாயிண்ட் கிடைக்குதோ அந்த இடத்துலேருந்து அது வந்து தன்னையை வளர்த்திக்கு பார்க்கும். அப்போ எளிமையான முறையில் அருவம்புல்லை கொண்டு போய் விநாயகருக்கு வச்சாவே நமக்கு மிகப்பெரிய அருள் கொடுத்துருவார். அது இந்திரலோகத்தில் இருக்கக்கூடிய இந்திரன், தேவர்கள், முனிவர்கள் ஒரு சித்தருடைய சம்சாரத்தை கொண்டு போய் ஒரே ஒரு புல்லை தான் வச்சாங்க, இந்த இடைக்கு இணையானதை கொடு அப்படின்னு. அப்போ இந்திரனே இந்த அருவம்புல்லுக்கு இணையானதை எதுவுமே கொடுக்க முடியல. அப்போ பார்த்தா சாதாரண புல், ஆனால் இந்த புல்லுக்குள்ளார எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. அதனால் இதைய நீங்கள் விளையாட்டாகவும் வேடிக்கையாகவும் நினச்சிங்க அப்படின்னா நடக்காது. உண்மையான நம்பிக்கை இருப்பவர்கள் தொழில் தடை, குடும்பத்தில் எது எடுத்தாலும் கஷ்டம் அப்படின்னு நினைப்பவர்கள், திருமண தடைகள் இருப்பவர்கள், அதுக்கப்புறம் புதிய வேலைக்காக ட்ரை பண்ணுறவர்கள், கல்வி தடையாக இருப்பவர்கள், வியாபார தடையாக இருப்பவர்கள், இவர்கள் எல்லாரும் சேர்ந்து இது மாதிரி இந்த பதிவை பார்த்ததுக்கப்புறம் இந்த புல்லை பயன்படுத்தி மற்ற இடத்துக்கு போயிட்டு செஞ்சு கொடுங்கன்னு சொல்கிறதோட நீங்களே எளிமையான முறையில் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அந்த 48 நாள் நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம பக்தி செலுத்தியோட ஒரு விஷயத்தை செய்கிறோமோ அது மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துரும். அப்போ நீங்கள் அரச மரத்து விநாயகராக இருக்கணும், இல்லை மற்ற எந்த விநாயகராக இருந்தாலும் சரி, கொண்டு போய் இதை மாதிரி தினமும் செய்யுங்க. செஞ்சுட்டு ஆனால் 48 நாளுமே 6 to 7 காலையில் அந்த டைமை மட்டுமே பயன்படுத்தணும். வேறு எந்த டைமை பயன்படுத்தினாலும் பலிக்காது. அந்த டைம் மட்டும் பயன்படுத்துகிறீங்க. அதுக்கப்புறம் இந்த மையை வந்து பார்த்திங்கன்னா ஒரு அம்மியிலேயோ இல்லை இதுக்குன்னு அஞ்சனை கல் ஆட்டுறதுக்குன்னு ஒரு கல் இருக்குது, அந்த கல்லை வாங்கி இதையெல்லாம் பொடி பண்ணி நெய் இல்லைன்னா தேன் விட்டு அரைங்க. அரைக்கும் போது வாசனை திரவியங்கள் வந்து பார்த்திங்கன்னா புனுகு, அத்தரு, ஜவாது இதையெல்லாம் வாங்கி, கோரசனை இதையெல்லாம் வாங்கி போட்டு நல்லா மைய அரைங்க. அரைச்சதுக்கப்புறம் அதே விநாயகர்கிட்ட கொண்டு போய் நெய்வேதியம், தேங்காய், பழம், சக்கரை பொங்கல் இதையெல்லாம் வச்சு அந்த திலகத்தை அவர் மேலே வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா, அந்த மை இந்த இடத்துல வச்சு மேலே குங்குமம் வச்சிங்க அப்படின்னா மிகப்பெரிய வசீகரமாகும், வசியமாகும். நாம் என்னத்துக்காக போகிறோமோ அந்த காரியம் கொஞ்சம் கூட தடை இல்லாமல் நமக்கு வெற்றியாகும். இதை வந்து இன்னொரு இடத்துல போய் ஒருத்தர்கிட்ட கேட்குறதோட இந்த பதிவை பார்த்துட்டு நீங்களே செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி உண்டாகும். என்னுடைய பேர் பெரிய கருப்புசாமி சேகர். அருள்வாக்கு பிரசன்னம் அனைத்து வகையான பரிகாரங்களும் நாங்கள் செய்து தருகிறோம். இது ஆனால் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் எனக்கு கால் பண்ணி கேட்டுக்குங்க எப்படி செய்கிறதுன்னு. அதுக்கப்புறம் நீங்கள் தேவைப்பட்டால் செஞ்சு கொடுங்க அப்படின்னா 48 நாள் டைம் கொடுத்தீங்கன்னா இது மாதிரி வச்சு உங்களுக்கு நான் செஞ்சு கொடுப்பேன். அதுக்கு அடுத்தது நம்மளுடைய நவகிரக கருப்புசாமியுடைய கோயில் கட்டலான் இருக்கிறோம். அதுக்கு சிலைக்காகவோ இங்கே கூரை அமைக்கிறதுக்காகவோ ஏகத்துக்காகவோ இல்லை மற்றும் கட்டுமான பணிகளுக்காக யார் யாரெல்லாம் இதை பார்க்குறீங்களோ அனைவரும் இதற்காக உதவி செய்யுங்க. நம்ம கோயிலுக்கு உதவி செஞ்சோம் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு தர்மம். அந்த தர்மம் நம்மளையும் காக்கும், நம்மளை சார்ந்தவங்களையும் காக்கும். என்னுடைய ஃபோன் நம்பர் 84 89 17 32 28. உலகம் எங்கும் இருக்கக்கூடிய கருப்புசாமி பக்தர்கள் இந்த வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஜிபே மூலியமாக கூட நீங்கள் அனுப்பிச்சி விடலாம், நேர்லேயும் வந்து செய்யலாம். இந்த பதிவை அதிகமாக ஷேர் பண்ணி விடுங்க, நல்லா மக்களுக்கெல்லாம் போய் சேரட்டும். நன்றி, மகிழ்ச்சி. நவகிரக கருப்புசாமியோடைய ஆசீர்வாதம் அனைவர்களுக்கும் கிடைக்கட்டும்.